இந்த ஹலால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரியா வெங்கட் அவர்கள் குறிப்பாக ஏர் இந்தியா நிறுவனத்தில் ஹலால் உணவு தவிர்க்கப்படுகிறது, வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இது பண்ணோன்னே அதற்கு கவுண்டராக பல அடிப்படைவாத முஸ்லீம் சேனலில் போட்டதுங்கிறது மட்டும் இல்லாமல் இதை ஸ்ட்ரைக் அடித்து அந்த அந்த வலையொலியே தூக்கக்கூடிய அந்த வேலைகளும் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம் ம்
கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டு அப்படி அப்படின்னு நாம் திரும்ப சொல்றது அதே ஹலால் விஷயம்தான். இப்போ என்னன்னா அது அடுத்த லெவலுக்கு வந்துருச்சு. பொருட்களில் ஹலால் செய்யக்கூடிய மற்ற மற்ற இந்த பிரியாணி அது பண்ணுறது, உணவுப் பொருட்களில் ஹலால் இதெல்லாம் தாண்டி அடுத்தது ஹலால் லைஃப் ஸ்டைல் டவுன்ஷிப் அப்படின்னு மும்பை மும்பைக்கு பக்கத்தில் ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் நேரல் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து எஃபிஜே அப்படின்னு ஒரு ப்ரொமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஒரு ப்ராஜெக்டை இது பண்ணி அதை அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஹிஜாப் போட்ட ஒரு பெண்மணி வந்து இது எப்படிப்பட்ட டவுன்ஷிப் தெரியுமா, நீங்கள் வந்து லைக் மைண்டட் ஃபேமிலிஸ் தான் இருப்பாங்க, பாதுகாப்பான ஒரு என்விரான்மெண்ட் இருக்கும், பாதுகாப்பான என் என்விரான்மெண்ட் இருக்கும், அப்புறம் அந்த அவங்க முஸ்லீம் கம்யூனிட்டி சார்ந்த ப்ரேயர் ஹால்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோ வந்து பெரிய பெரிய அளவில் வைரல் ஆனது. இதற்கு உடனடியாக சைல்டு ப்ரொடெக்ஷன் அந்த என்சிபிசிஆர்லேருந்து உடனே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அவங்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா அவங்க பெரிய அளவில் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்று ஆங்கில சேனல்ல இது வந்து பெரிய அளவில் டிபேட்லாம் பண்ணாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க? ஹலால் லைஃப் ஸ்டைல் டவுன்ஷிப் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல ஹலால் என்பது முதல்ல வந்து ஆஹ் உணவுப் பொருளில் ஆரம்பித்தது. உணவுப் பொருள் என்று சொல்லும்போது கூட எப்படி வந்து ஒரு ஆட்டை வெட்டுவது என்பதெல்லாம் முதல் முதல்ல ஹலால் ஆரம்பிக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல வந்து ஆடை வெட்டும் போது என்ன ஒரே வெட்டு வெட்டிடுவான். அது கூட சொல்லுவாங்க, ஒரு தண்ணி எடுத்து தெளிப்பாங்க, உடனே அது பர்மிஷன் கேட்கறாங்களாம்.
அது
அது கூட பாருங்க, அதுக்கு எந்த அளவுக்கு ஒரு அது உண்மையிலேயே வந்து பர்மிஷன் கொடுக்குதாங்க அது வேற விஷயம். ஆனா ஒரு மதிக்கிற அந்த உயிரை, உன்னை நான் வெட்டுறேன்ப்பா, பர்மிஷன் கேட்கறேன்னு கேட்டா ஆஹ் தலையாட்டு தான் சிலிர்க்கும். ஆஹ் அனுமதி கொடுத்தாச்சு, ஒரே போடு போடு டப்புன்னு அது வெட்டக்கூடிய அந்த வேகத்துல அதுக்கு அந்த வழி வெட்டக்கூடிய வழி தெரியறதுக்குள்ளார உயிர் போயிடும். அப்ப இவனுக்கு மாமிசம் வேணும் சாப்பிடணும் இருந்தால் கூட அதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்டு வாங்குறான். அதன் பிறகு என்ன பண்றான்னா ஒரே வெட்டா வெட்டி அந்த உணவை சாப்பிடுறான். இதுதான் நம்முடைய மரபு. இது ஜட்கா என்று சொல்கிறார்கள் வெட்டக்கூடிய முறையை. இந்த ஹலால் முறை என்ன பண்ணுவாங்க, இந்த கழுத்துங்க அறுத்துருவாங்களாம், ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வரும், துடிச்சு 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 சாகும்.
அது ரசிப்பாங்களோன்னு தெரியாது, எப்படி அந்த மாதிரி மனசு வருதுன்னு தெரியல. இவன் என்ன சொல்றான், அந்த மாதிரி பண்ணும்போது அப்படிதான் வந்து முஸ்லீம் இஸ்லாமிய ஹதீஸ் எல்லாம் சொல்லி இருக்கிறது, அதான் ஹலால் முறையில வெட்டப்படணும். ஆனா அந்த முறையில வரும்போது அந்த தசை முழுக்க அப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும், அது ஒரு ஹலால் முறையில டேஸ்டா இருக்கும். இப்படிதான் முதல்ல ஆரம்பிச்சது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல பெரும்பாலான இறைச்சி வெட்டக்கூடியவர்கள் ஒரு காலத்துல வந்து எல்லாம் ஹிந்துக்கள் தான் இருப்பாங்க. இன்றைக்கு பெரும்பாலான கடைகள் முழுக்க முழுக்க முஸ்லீம் கையில போயாச்சு. பல மா பல மாவட்டங்கள் தான் நிலை, ரொம்ப ரேரா சில இடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஹலால் முறையில தான் வெட்டப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு உயிரும் துடிக்கும் போது எவ்வளவு மனசு வேதனைப்படும். அப்ப அந்த வேதனையை சேர்த்துல நம்ம சாப்பிடுறோம். அது யாரா புரிஞ்சுக்கிறீங்களா? இப்படிதான் ஆரம்பிச்சது. அப்ப அது ஹலால் வந்து வெட்டக்கூடிய முறைக்கு முதல்ல ஹலால் வந்தது. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஹலால் உணவு, அது வந்து அதை பத்தி பல கான்ட்ரவர்சி வருகிறது. ஹலால் உணவுன்னு என்ன, ஒரு முஸ்லீமுடைய எச்ச துப்பினா ஹலால் உணவு என்று பரவலா ஒரு கருத்து வருது. இல்ல நாங்க அந்த மாதிரி கிடையாது என்று உங்களை மறுப்பு சொல்றாங்க. ஆனா பல வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப ஒரு உணவு வந்து ஹலால் உணவுனா என்ன? அப்புறம் அடுத்து பார்த்தா ஹலால் காஸ்மெட்டிக்ஸ், அப்புறம் என்ன ஹலால்ல வந்து எல்லாமே வருகிறது வரிசையா.
எல்லா அந்த குரோசரி ஐட்டம் சிமெண்ட்டு,
ஹலால் சிமெண்ட், சிமெண்ட் அதாவது என்னன்னா, இது ஹலால்ங்கிறது நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா இஸ்லாமிக் வே ஆஃப் திங்கிங். இப்ப நீங்க வந்து நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, ஒரு உயிரினத்தை வெட்டும் போது ஹிந்து எப்படி நினைக்கிறான் அதை வெட்டும் போது. இப்ப நம்ம நம்ம நாட்டு தச்சர்கள் வந்து ஒரு மரத்தை போய் வெட்டணும்னா முதல்ல வந்து மரத்துக்கு முன்னால பூஜை பண்ணி அதை வணங்கி அனுமதி கேட்டு இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பண்ணணும், அதனால உன்னை வெட்டுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வெட்டணும். இதுதான் நம்முடைய மரபு.
துளசி பறிக்கிறது பூ பறிக்கிறதுக்கே ஏதோ ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு தான் அதுக்கு கூட எந்த ஒரு ஊரும் நிலந்துடக்கூடாது அப்படின்னு.
சொல்லிதான் படிப்பாங்க. ஆமா, அதாவது இந்த மனப்பான்மை தான். சோ இது ஹிந்து வே ஆஃப் திங்கிங். ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் ஹிந்து வே ஆஃப் திங்கிங்கிறது இது. அப்ப இஸ்லாமிக் வே ஆஃப் திங்கிங் எப்படி இருக்கு? டப்பு நாடி எனக்காக இந்த உயிர் போகணும், துடிதுடிச்சு போகணும். அப்ப அந்த ஹலால்ங்கிறது வெட்டுறதுல ஆரம்பிச்சு ஒவ்வொன்றா காஸ்மெட்டிக்ல இருந்து, உணவுல இருந்து, சிமெண்ட்ல இருந்து, இப்ப ஒரு குடியிருப்பே வந்து ஹலால் பேஸ்டு ஒரு டவுன்ஷிப். அப்ப இஸ்லாமிக் வே ஆஃப் லிவிங் தான் இந்த உலகத்துல இருக்க வேண்டும் என்பதை நினைப்பது போல இவங்க வந்து கொஞ்சமா உலகத்தை நடத்தி கொண்டு போகிறார்கள். இன்னைக்கு ஹலால் பேஸ்டு சர்டிபிகேட் வாங்கணும்னா நீங்க வந்து you have to pay, கப்பம் கட்டணும். எப்படி வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல வந்து அவனுக்கு கப்பம் கட்டினோமோ அதை எதிர்த்தான் பெரிய பெரிய வீரபாண்டிய கட்டபொம்மனோ பல பேர் வந்து போராடினாங்க. உங்களை அறியாம அந்த ஹலால் சர்டிபிகேஷனுக்காக நீங்க வந்து கப்பம் கட்டி ஆகணும்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த எக்ஸ்போர்ட்டு, ஹலால் எக்ஸ்போர்ட்டுக்காக அது ஒரு பெரிய பிஸ்னஸ்.
ம்
நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடிய பாபா ராம்தேவ் அவங்களதே அமே இந்த யூஏஇக்கு ச எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய நிர்பந்தம் இருக்கிறது.
ம் ஆஹ் அதான் சொல்றேன். அப்ப அந்த நிர்பந்தத்தின் காரணமாக ஹலால் என்பது உலகத்தையே ஒரு கட்டாயமா, இப்ப ஐஎஸ்ஐ ஸ்டாண்டர்டு போல, ஆமா அந்த மாதிரி ஹலால் எக்கனாமிக்ஸ், ஹலால் என்கின்ற ஒரு சர்டிபிகேட் வாங்க வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடை வைத்து அதை யாரு எல்லாருமே பண்ண முடியுமா?
ஹலால் எக்கனாமிக்ஸ் ஹலால் எக்கனாமிக்ஸ்னே வந்துருச்சு.
அப்படி கிடையாது. இப்ப ஐஎஸ்ஓ சர்டிபிகேஷன் இன்னைக்கு இருக்குது. ஐஎஸ்ஓ இத்தனை இந்த குறிப்பிட்ட ரிலிஜன் சொல்லுவாங்க தான் இருக்குங்களா? அப்படி கிடையாது.
ஜென்ரலா இப்படி இருக்கணுங்கிற சர்டிபிகேஷன் கொடுக்குறாங்க, ஒரு ரூல்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஹலால் கிடையாது. It's Islamic way of living, Islamic way of thinking, Islamic way of acting. அதன் பிரகாரம் இந்த ப்ராசஸ் நடந்ததுன்னா it is ஹலால். அப்ப you are compelled to follow the Islamic practices in every manufacturing or any type of social activity. இப்படிப்பட்ட ஒரு கம்பல்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டு நகர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் அந்த ஹலால் பின்னால் உள்ள ஒரு பெரிய ஒரு international pan Islamic thinking and living.
இங்கே இங்கே திராவிடம் கம்யூனிஸ்ட் மேட்டுக்குடி அக்ரஹாரம் என்ற ஒரு தெரு வேண்டுமா, ஜாதி ரீதியாக பிளவுபட்டு இருக்கிறார், சரி ஊருக்கு எங்கேயோ வெளியே வைத்திருக்கிறார்கள்னு.
ம்
இப்போ இது ஒரு நாட்டுக்குள் இன்னொரு நாடு மாதிரி இந்த ஹலால் கம்யூனிட்டிங்கிறது அப்புறம் எப்படி பார்க்கறது?
நிச்சயமாக நிச்சயமா அப்படிதான். அதான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் சட்டம் அப்படிதான் சொல்லுகிறது. ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷன் அர்ணாப் கோஸ்வாமி அழகா சொல்லியிருக்காரு. அந்த சட்டத்தின் நம்பர் எல்லாம் சொல்லி மூணு கான்ஸ்டிடியூஷன் ரெஃபர் பண்ணியிருக்காரு. நீங்க போய் அந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள யார் வேண்டுமானாலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அங்க வீடு கட்டி குடியேறலாம், வசிக்கலாம். இப்படிப்பட்ட அடிப்படை உரிமையில அது ஒரு உரிமை. ஆனால் இவங்க சொல்லியிருக்கூடிய ஹலால் டவுன்ஷிப் என்று சொல்லக்கூடிய டவுன்ஷிப்ல ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அருமையான டவுன்ஷிப் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, அந்த தாடி அந்த ஸ்கல் கேப் போட்டுட்டு ஒரு பர்தா போட்டு அவங்க மட்டும் தான் இருக்காங்க, வேற யாரும் வரக்கூடாது.
இஸ்லாமிய குழந்தைங்கள்லாம் விளையாடுற
அப்ப இஸ்லாமியர் தவிர வேற யாரும் டவுன்ஷிப் குள்ளார வரவே கூடாது. பேண்ட் என்ட்ரி, நீங்க நோகோ ஜோன்.
நோகோ ஜோன்,
ஒரு குட்டி பாகிஸ்தானோ அல்லது அரேபியாவோ ஒரு சிரியாவோ அந்த டவுன்ஷிப் குள்ளார இருக்கும், நீங்க யாரும் வரக்கூடாது என்பது போன்ற ஒரு வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து it is against the constitution. இதை பற்றி யார் வந்து இந்த அகிலேஷ் யாதவோ அல்லது இவனோ ராகுல் காந்தியோ இல்ல தமிழ்நாட்டில் உள்ள மதசார்பற்றது என்று சொல்லக்கூடியவங்க எல்லாம் வந்து யாரும் பேசல.
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி பேசல, ஸ்டாலின் பேசல. இதே போல ஹிந்து டவுன்ஷிப் என்று சொன்னா என்ன கத்து கத்திருப்பாங்க. ஆகவே நாம் எல்லோரும் நம்முடைய அமைதி, we should break our silence, அமைதியா இருப்பதை விட்டுவிட்டு இதற்கு எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்று அர்ணாப் கோஸ்வாமி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறார். நம்முடைய கருத்தும் அதுதான். அதனால இதில் நீங்க பார்த்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த போத் இஸ்லாம் அண்ட் கிறிஸ்டியானிட்டியுடைய அடிப்படை கோட்பாடு என்னன்னா, அவங்க வந்து யூனிட்டி அவங்களுடைய கோட்பாடு கிடையாது. அவங்களுடைய கோட்பாடு யூனிஃபார்மிட்டி, ஒரே மாதிரி தோற்றம், ஒரே பைபிள், ஒரே குரான், ஒரே மாதிரி ட்ரெஸ் கோட், இப்படிதான் அவங்க கொண்டுறாங்க. வெவ்வேறு வகையான உடையோ பழக்க வழக்கங்களோ எண்ணங்களோ இருந்தாலும் கூட மனத்தால் ஒன்றாக இணைந்திருப்பது என்பது நம்முடைய ஹிந்து கலாச்சாரம். வேற்றுமையில் ஒற்றுமை சொல்றோம் நாம, அதான் நம்முடைய ஸ்ட்ரென்த். அதனால நம்முடைய நாட்டினுடைய கலாச்சாரத்துக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய திட்டம் இது. மோசமான தேச பிரிவினை பண்ணக்கூடிய ஒரு திட்டம். இதை எல்லோரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டும். அர்ணாப் இப்பதான் குரல் கொடுத்திருக்கிறார். அதனால இந்த தகவல் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். இது ஆரம்பத்திலேயே களையப்பட வேண்டும்.